நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா நன்றி பேசுவதில் போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா ஊரு ஊரா ஐட்டா குண்டா நீ ஒரு கறி புடிச்ச அண்டா நடுவர்களே நீ மட்டும் சொல்லாதீங்க காக்கைக்கும் நடுவர்களே அந்த

வயித்துல கரு உருவானோனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிருவேன் நீ தாய் இல்ல பேய் சொந்த பந்த வேணாம் மாமுல சொந்த பந்தா உண்மையிலே இந்த மின்சார இல்லைனா வீடு மட்டும் தாங்க இருட்டா இருக்கும் சொந்த பந்த இல்லைனா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிடும் மறந்துட்டு பேசாத அதனால யுபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம் ஒரு பெண் பந்த போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லயே நிக்க முடியும் அதனால தான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கணும் கல்யாணம் முடியாத வரைக்கும் சாதாரண மனுஷன் கல்யாணம் முடிஞ்சாதான் தான் குடும்பத்துக்கே நீங்க எல்லாம் புருஷன் ஏய் நான் புருஷன் நீ புருஷனா யார் புருஷன்

போதும் தங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கிடைக்கும் உண்மையிலே ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம் அப்படிப்பட்ட திருமணத்துல பொண்ணு பார்க்க போகும்போது இவங்களுடைய சொத்து பத்திரத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போய் உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களாங்க அப்படி எங்க சொந்த பந்த அத்தை மாமா மச்ச அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வேனோ பஸ்ஸோ எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டா தானே நடுவர் அவர்களை பொண்ணு கொடுப்பாங்க கண்டிப்பா உண்மையிலே பாருங்க நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதுதான் அப்படி சொந்த பந்தம் எப்படி தருமா கொடுக்கும் பால் வண்ணம் பருவம் மாதிரி கொடுக்கும் பாருங்க பால் அங்க மகாலட்சுமி மாதிரி எங்க பெண்கள் எல்லாம் பாருங்க அழகா இருக்கு கண்ணு நல்லா தெரியுது ஏன் எனக்கு என்ன மாலை பகல்ல உனக்கு பசுமாடு தெரியாது உன் பாருங்க நடுவரளே எங்க பெண்கள்லாம் எல்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா பெண்கள் நாங்கலாம் மேட்சுக்கு மேட்சா Dress போடுவோம். ஏன் நீ மேட்சுக்கு மேட்சா Dress போடுறீங்க? கட்டனா புருஷன்தானேங்களுக்கு மேட்சா இல்ல போட்டுக்குற Dress அது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தாங்க நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா Dress போடுறது இல்ல. ஏன் கட்டனது மேட்சா இல்ல கட்டிக்குறது மேட்சா இல்லன்னு இருந்துட்டு போயிடுவோம் இவ்வளவு பேச்சு பேசுறீங்க இல்ல. இங்க பாருங்க எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அப்படி பூ மணக்கும். பொட்டு மணக்கும். சந்தனம் மணக்கும். சவ்வாது மணக்கும். புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும் அப்படி ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க பீடி நாரும் பிராந்தி நாரும் பான்புராக்கு நாரும் பல நாள் பல்லு தேக்கமா பல்லே நாரும் நாட்ட முடிச்ச குறுப்பு நீங்க பெண்கள் பக்கம் போன பூ மணக்கும் பொட்டு மணக்கும் சந்தனம் மணக்கும் செவ்வாது மணக்கும் இவ்வளவு மணக்கிற காரணம் என் ஆம்பளை உழைச்சி காஞ்சு கொடுக்கறதுனால மணக்குது இல்லைன்னா நாரி போய் தெரிஞ்சுக்க இதே ஆண்கள் பக்கம் போனால் பிராந்தி நாரும் பீடி நாரும் சிகரெட் நாரும் அப்படி சொல்லக்கூடாது ஏன் கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க பிராந்தி நாரும் சொல்லக்கூடாது பிராந்தி வாசனை வரும் சிகரெட் வாசனை வரும் பீடி சுமல் வரும் சுமல்ல நாட்டுல என்ன சொல்றாங்க குடிகாரன்னு சொல்லக்கூடாது மது பிரியர்கள் மது பிரியர் சுகர் வந்தவனை இனியவன் பொம்பளை லேடிஸ் விரும்பி பொருள் விரும்பி பொருள் விரும்பாதவன் நல்லவன் ரொம்ப நல்லவன் எல்லாத்துக்கும் நல்லவன் கௌதமிய கத்தக்கப்ப உண்மையிலே நடுவர்களே ரெண்டு பேரும் என்ன பேச்சுங்க பேசுறாங்க வீட்ல மனைவிய பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏய் பேஸ்ட் கொண்டாடி பிரஸ் கொண்டாடி துண்டு கொண்டாடி இட்லி கொண்டாடி சட்னி கொண்டாடி எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க என்னக்காவது எங்க மனைவி மரல இருந்தா நான் காபி ஏய் ஓ புருஜன்ட்ட போய் சொல்லு வேல எவ புருஜனே தெரியாம தரறாங்க அப்படினு சொல்றாங்கல நடுவர் அவர்களே குடும்பம் மன்றம் நிலையான அன்புக்கு பிரிவில்லை நடுவர் சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகள் என்னைக்குமே சொந்த பந்தம் இருக்கும் பொழுது வாழ்க்கையில என்றைக்குமே மரணம் இல்ல அத கூட எப்படி தருமா சொல்லுவாங்க தெரியுமா தெரியுமா என்ன விட்டு ஓடி போக முடியுமா இனி முடியுமா நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா

உன்னை உத்து பார்ப்பேன் இருட்டாயிருக்கு நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவாங்கிறாருங்க மனசு இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது ஹலோ என்னதான் நான் விடியா மூஞ்சியா கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால எப்படி தெரியுமா எப்படி குங்கும பூவே கொஞ்சம் புறாவே குங்கும பூவே கொஞ்சம் புறாவே கண்டது என்பம் பொங்குது தன்னாலே

முதல் ஃபோனு பட்டி பண்ணுற முதல் ஃபோன் எங்கள் அத்தானுக்கு தான் பண்ணுவேன் ரெண்டாவது பொண்ணு உங்களுக்கு தான் நடுவர் வரல நான் தான் ஜுஜா பண்ணுறேன் அப்படி இப்படி எனக்கு பண்ணுவேன் உண்மையிலே வருங்க வந்தவொடனே அத்தானுக்கு தான் முதல் ஃபோன் எப்படி தருவானே ஹலோ அத்தா எங்கே அத்தா இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன் அவர் சொல்லுவோம் இதயத்தில் தான் தங்கும் அப்படிம்பார் இப்படி தான் உளருவாங்க இதே அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சந்தேகம் வந்துடும் அது பெண்களுக்கே உண்டான புத்தி அது பட்டிமன்ற உலகத்தில் ஆமாம் மனுஷன் வீட்டில் இருக்காரா வெளியில் இருக்காரான்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவேன் வீட்டில் இருக்காரா வெளியே இருக்காரான்னு வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு ஒரு டெஸ்ட் அதுக்கு எங்கள் வீட்டு மிக்ஸி சவுண்டை வச்சே டெஸ்ட் கண்டுபிடிச்சிருவோம் ஒரு மிக்ஸி டெஸ்ட்டு அவ்வளவா அத்தா வீட்டில் இறக்கிங்க அப்படின்னா நம்ம விட்டு மிக்ஸியை கொஞ்சம் போடுங்க அப்படின்னு அத்தா மிக்ஸியை போட்டார் டர் பழைய மிக்ஸி இருக்கு நாய் கிளம்பி அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காரு அப்படின்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டேன் நடுவர்களே மறுநாள் இதே மாதிரி போனோன்னா அத்தானுக்கு தான் முதல் ஃபோன் பண்ணேன் இப்போ அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு இந்தாடி எங்கே இருக்கேன்னு உங்க இருக்கேன்னு இப்போ உனக்கு மிக்சியா தானே போடணும் இந்த போடுறேன் பாரு டர் அப்பா மனுஷன் வீட்டுல இருக்கான்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டேன் நடுவர்களே மறுநாள் மழையினால நிகழ்ச்சி கேன்சலா போச்சுக்கோங்க வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன் என் பிள்ளைங்க <Jurussu> <Nicom dictionaries in Portuguese> இனிமேல் புருஜனை மிக்சியை போட சொல்லாத கிரைண்டரை போட சொல்லு எப்படி டாட்டாஜியில் ஏற்றிட்டு போவான்னு பார்ப்போம் லேஜ் பட் ஆள் கிடையாது போல் ட்ராய்டர் ஓட்டுறால் ஏற்றிட்டு போனாலும் போவோம் ஆனால் உண்மையிலே நடுவர் பணத்தை வைத்து மெத்தையை வாங்கலாம் ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது பணத்தை வைத்து எல்லாத்தையும் வாங்கிடலாம் நடுவர் ஒருவளே ஆனால் ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை விலை கொடுத்து உங்கள் என்னால் வாங்க முடியுமாங்க முடியாது ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம் அம்மாவ வாங்க முடியுமா நீயும் அம்மாவை வாங்க முடியுமா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா நாலு படத்துல பாடிருக்கிய கும்பாசத்துல பாட பொரிய இல்ல பாடிட்டு இல்ல நீங்க நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும் என் மக்கள் சார்பா வாழ்த்து நூறு வயசுக்கு மேல வாழணுமா நன்றி நீ எத்தனை வயசுல வாழணும் ஓ புருஷன் போய் கேளு இங்க நாங்கள கிடைச்சா நான் இருக்கும் முறை நீ இருப்பாய் மகனே நீ எங்களோட சேர்ந்தே இரு எல்லாரும் ஒன்னா போவோம் அவசரப்படாதீங்க நீ எங்களோடைய வா

ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்துவான் அதுதான் சொந்த பந்தங்கிற உறவு நடுவர்களே இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க என்னைய சமாதானப்படுத்துறக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவார் நீங்க சென்னையில இருக்கீங்க அது வண்டலூர்ல இருக்கீங்க ஆமா கடலுக்கு கூட்டிட்டு போவாரு பீச் இருக்கு நாங்க எங்க ஊர்ல குளத்துக்கரை தான் இருக்கு கம்மா கரை தான் கூட்டிட்டு போக முடியும் எங்கேயோ கூட்டிகிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரிங்க அப்படி பீச்சு கூட்டிக்கிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு நூடுல்ஸ் மண்டேவா நாலு வரை கவிதை சொல்லுவார் பாருங்க அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லும் அப்படின்னாரு உடனே நான் அவள அழகா இருக்கா அப்படிங்கிறேன் அவ்வளோ அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டே அப்படிங்க ஆளே தெரியல எனக்கு என்னதான் குடும்பத்தில் இப்படி சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து எப்படி தெரியும் அந்த சண்டையை சமாதானப்படுத்தும் நடுவர் அவர்களே எந்த வகையில் பார்த்தாலும் சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி உண்மையிலே நாம் ஆண்டு போகின்ற பொழுது நம்மளுடைய சொந்த பந்தம் தான் நம்மளை தூக்கிச் செல்லுமே தவிர இவர்களுடைய சொத்து பத்து தூக்கி செல்லாது என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு அருமையான பேச்சு அதை என்னை முடிச்சிடறேன் அக்கா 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 உட்காருங்க அக்கா முடிச்சிட முடிச்சேன் முடிச்சிட முடிச்சிடறேன் ஆயா ஆயா ஐயா ஆயா கடைசி நடு ஒரு பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ் உட்காருங்க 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 அந்த ஆயா திட்டிகிட்டே உட்காராங்க மணி ஒன்றுக்கு போயிடுச்சு ஒன்றுக்கு விடமாட்டான் போல இருக்கிறா அப்படி உட்காருங்க உட்காருங்க முடிச்சிட முடியும் அதை சொன்னதை கேட்டு உட்காறாங்க இது அயா அந்த கொங்கு நாட்டு பண்பாடுங்கிறது அப்படி சொன்னதை கேட்டு உட்காராங்க அண்ணன் பிள்ளைய தூக்கிட்டார் அதனால நிற்கிறார் நின்று உட்கார் நின்று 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 பொறுமை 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 நீ என்ன போனேன் அவளை நான் அந்த அனுப்பிவிடுறேன் அவ்வளோதான் அஞ்சு நிமிஷம் பிள்ளை தோல்லை பொண்ணே அப்படியே அழுகு விட்டுறாதனே கிளி விட்டுறாத மற்ற ஊருக்கு நம்ம ஊருக்கு ஒரே ஒரு வித்தியாசம்தான் மற்ற ஊரில் பிடிக்கலைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க இங்கே அங்கே படுத்துருக்குறாங்க பார்க்கறீங்க அப்பப்போ முடிச்சு பார்க்குறாங்க இன்னும் இங்கே போகல இல்லான்ட்டு ஒப்புன் படுத்துக்கிறாங்க இந்த டீலிங் நல்லா இருக்கு கேட்ட கேள்வி என்ன குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு மனிதன் உயர்வுக்கு தேவை சொத்து பார்த்தா சொந்த வந்தமா சொந்த பந்தம் நல்லா இருக்கா சந்தேக புத்தி பொண்டாட்டினாலே சந்தேகம் போன மாதம் ஒரு பாட்டி மன்றம் முடிச்சு விடிய காலம் மூணு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன் காலையும் பெல் அடித்தேன் என் பொண்டாட்டி கதவை திறந்தான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் என் கிரகம் எவ்வளோ விட்டு முடியோ சட்டையில் விட்டியிருந்துருக்கு எடுத்துகிட்டு வச்சு டேபிளில் விட்டு பார்க்குறேன் சுருங்குதா சுருங்குறையான்னு இன்றைக்கி தள்ளி உக்காரியில சைத்தாங்கலாம் அன்றைக்கி அன்னைக்கு தள்ளி உட்காந்து ஒரே உரைச்சிட்டு வந்தான்னு விட்டா ஒன்று செவியோடு சேர்த்து நம்ம நீ பட்டி மன்றம் போக வேணாம் பேச வீட்டில் பாடுட்டான் காசு முடிஞ்சு வச்சு ஒரு வரைஞ்சிட்டு மறுபடியும் பட்டி மன்றம் ஏன் என்னை வச்சு குத்தவா நான் போகமாட்டேன் போ எவளை உரசாமல் வண்ண நானும் கவனமாக போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தக்கா ஒரு முடியும் இல்லைக்கா நம்பி வீட்டுக்கு போயிட்டேன் என் கெட்ட நேரம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடியுறதுக்கு எடுத்துட்டாயா இது யாராவது டையடிக்க கூட வழி இல்லாத அவ்வளோட ஏன்ட்டா சேர்த்து சுற்றி அப்படின்னு எவட்டோ பிசிறுமுடி வந்து கிடந்துருக்கு எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி ஊருக்கு போகிறோன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் மச்சான் உங்கள் அக்கா வந்துருச்சா பாதத்தில் கேட்குறது இல்லை இல்லாமல் பாயியில் திரும்பி விட்டான்னா நம்ம திறக்கல் போட முடியாது வறுக்க முடியாது காரிக்கல் தான் திறக்கல்னால் வறுக்கல் தான் பொண்டாட்டி ஊருக்கு போய்ட்டா நாலு ஆம்பளை சேர்ந்து வறுப்பான் காட்டு வருவல் டிட்டா டிட்டட்டா நல்லா பட்டிக்கு பலகதான் இருக்குது என் மொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு வர்றோன்னு போடமேண்ணா அத்தா அத்தாடி வர்றாளா வீட்டை கூட்டி பெருக்கி பாட்டில் எல்லாம் பக்கத்து வீட்டில் தூக்கி போட்டேன் அப்போ புரிஷன் மொண்டாட்டி அடிச்சுட்டு கிடக்குறாய் எப்படி பாட்டில் வந்துச்சுன்னு தெரியாம வேற அனகலமாக இருக்குது வந்தப்போ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா நேராக கிச்சனுக்குள்ளே உணவை எட்டி என் சட்டையை பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை பொய் சொல்லாத குடிச்சியா குடித்தேன் எத்தனை மூணா அஞ்சா அஞ்சு அப்படிங்கிறேன் எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாயா இது மனுஷன் செய்கிற வேலையா நம்ம சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா போத்திக்கிட்டு படுத்துறான் அவங்க சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா குதிக்கிறா அட்டைட்றா மாட்டட்றா எங்கள் அக்கா வருதுன்னு சொன்னுச்சின்னா கோடால தெளித்து படுத்துறா படுத்துறான் குதுகுதுன்னு வருது என்னென்னு தெரியலையே ஒரே பெட்டாக வெட்டுதே தூக்கி தூக்கி போடுதே ஏன் தை ஊர வஞ்சனா ஏன் த வயத்தெரிச்ச ஒன்று தெரிஞ்சுக்கா பொண்டாட்டிலே மூணு வகையான பொண்டாட்டி இருக்குது த்ரீ டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ் மூணு வகையான பொண்டாட்டி ஃபஸ்ட்டு டைப் சாப்பாடை போடுவா சாம்பாரை ஊற்றுவா பிசைஞ்சு வாயில் ஊப்பான் எழுடி உப்பு இல்லை ஏன் உப்பு பண்ணது சாப்பிடுவா நீ போட்டு சாப்பிட மாட்டியா கத்துவா கதறுவா அவ்வளோ கூட கணக்கில் சேர்த்துக்கலாம் நம்பர் டூ எடி சாம்பாரில் உப்பு இல்லை வாயிலே முணங்குவா முட்டையா கழிச்சல் உப்பா பசு உள்ளிபது பசுபது ஆடிவட்டி வந்து தொலைக்கிறாமல் கையில் படித்து உடிச்சு கொட்ட வேண்டிய கையில் கட்ட முடிக்க முடியாது இவளையும் கணக்கில் சேர்க்கலாம் நம்பர் த்ரீ இவ தான் டேஞ்சரான சாம்பார்ல உப்பு இல்லை பதிலே பேச மாட்டான் இப்படி பரவ முழிப்பான் தான் சோத்தல விஷத்தை வைக்கிற வைக்கிறோம் ஸ்லோ பாய்ஸன் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் எனக்கு ஏழு ஒண்டாட்டி மூணு தெரியும் திருப்பூருக்கு விலைக்கு போயிட்டாரு தேவைக்கு அணுகம் ராணி குமார் வாழ்க்கை சிக்கல்ல இருக்குல்ல பணம் தான் சார் வாழ்க்கை பணம் இருந்தால் அம்பானி பணம் இல்லைன்னா அம்பானி பணம் இருந்தா ஹீரோ பணம் இல்லைன்னா ஜீரோ நான் கேட்குற உலக பணக்கார நாடுகள் வரிசை அறிவிக்கிறான் உலக பணக்காரர் அறிவிக்கிறான் உலக பாசக்காரன் அறிவிச்சிருக்கானா யோசிச்சு பாருங்க நிம்மதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்து பாருங்க நிம்மதி என்ற வார்த்தையில முதல் எழுத்து நீ கடைசி எழுத்து தீ நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும் வருமானம் என்ற வார்த்தைக்குள் தான் மானம் என்ற வார்த்தையை அணங்கி இருக்கிறது வருமானம் இருந்தா தான் ஒருத்த மானத்தோட வாழ முடியும் வாழ்க்கையில் பணம் சார் இந்த பாருங்க இக்கு பேர் பாக்கெட்டு ஆம்பளை எல்லாம் வச்சிருப்போம் இந்த பாக்கெட்டு நிறைய கனமாக பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உள்ள இருக்கக்கூடிய மனசு லேசா இருக்கும் இதே பாக்கெட்டில் பணம் இல்லாமல் லேசாக இருந்துச்சு வச்சுக்கோங்க உள்ளே இருக்கக்கூடிய மனசு கஷ்டமா இருக்கும் சார் கனமாக இருக்குன்னா உண்மை ஒரு காலத்தில் கொடுத்தா வயதுக்கு மரியாதை இப்போ வசதிக்குத்தான் மரியாதை இருந்து கொண்டு இருக்கிறது வாழ்க்கையில் பணம் தான் யோசிச்சு பாருங்க பார்ப்போம் பணம்ங்கிறது ஒரே வார்த்தை தான் ஆனந்த உலகத்தில் எத்தனை பேரில் சுத்து தெரியுமா அந்த பணம் பணத்தை கொண்டே உண்டியலில் போட்டோம்னா காணிக்க ஸ்கூலில் கட்டினோம்னா அதுக்கு பேர் ஃபீஸு அதே வக்கீல்கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கட்டணம் அதே பணத்தை ஒரு தொழிலில் போட்டோம்னா அதுக்கு பேர் முதல் அதே பணம் கொஞ்சம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம் அதே பண்ண வராமல் போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம் அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல் அதே பணத்தை அவங்க திருப்பி கொடுத்தாலும் அதுக்கு பேர் வட்டி அதே பணத்தை அவங்க கொடுக்க மாட்டாலும் அதுக்கு பேர் வரா கடன் அதே பணத்தை கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அதுக்கு பேர் வரதட்சணை அதே பணத்தை வக்கிட்டு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஃபீஸு அதே பணத்தை அவர் சாய் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம் அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி அதே பணத்தை ஒரு வாரம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம் அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனோன்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன் இந்த பணத்தை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் இந்த பாண்டிச்சேர்லேருந்து வந்திருக்கு பாப்பா பாண்டிச்சேரிலேருந்து வந்திருக்கு பாப்பான்னு அது போகும்போது டாட்டாண்ணம்னா பாப்பான்னு விட்டுருவான் அந்த மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கு பஸ்ஸில் சொல்லுங்க படிக்கட்டில் பையன் படுத்துக்கிட்டால் போக முடியும் பணம்தான் வாழ்க்கை பா இந்தா இருக்குது ஐநூறுரூவா இருக்குது எப்பவுமே ஐநூறுவா கொண்டு வருவேன் வேணுமா ஏ வேணுமா இந்தா ஏச்சினாலும் தொடச்சி விட்டு வச்சுருக்கேங்க பணத்துக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கு உண்மையிலே இந்த பணம் சொத்தும் தான் தேவை என்கிற காரணத்தால் மகிழ்ச்சியும் மன நிறைவுக்கு தேவை சொந்த பந்தங்களை விட சொத்து பத்தா என்று நான் தீர்ப்பளித்தால் ஏ உட்காருங்கடா ஏ உட்கார எங்கே நெளிப்படுக்கிற உட்காருங்க அவசரப்படக்கூடாது இது ரெண்டும் விட்டு சாத்தினா வாழ்க்கையில் நிம்மதி எங்கே இருக்கு இப்போ பட்டிமன்றம் முடியும் நான் வீட்டுக்கு போவேன் வீட்டில் போய் அப்படியே உட்காருவேன் என் மனைவி என் பணத்தை பார்ப்பாளா பணத்தை பார்க்க மாட்டான் வாங்க உட்காருங்கன்னு சோபாவில் உட்கார சொல்லி ஒரு செம்பு தண்ணி கொடுப்பான் குடிங்க உட்காருங்க எப்படி பட்டி பண்ணுற பண்ணிய நல்லா பண்ணியலாம் மஞ்சுநாதன் எப்படி பேசுனார் கௌதம் எப்படி பேசிச்சு அபு எப்படி பேசுனார் ஒவ்வொருத்தர் எப்படி பேசுனாங்க நல்லா ஜெயிச்சிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீ ஒன்று கொடுத்து போய் படுங்க அப்படிம்பா அப்புறமாத்தன் நீங்கள் பணம் கொண்டு வந்தீங்களா கொண்டு வரலையான்னு கேட்க மாட்டான் நான் கொடுத்தா வாங்கிக்குவாள் உண்மையிலே என் மகன் கொஞ்சம் கவலையாக ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன் ஏன் ஒரு மதியை உட்காந்துருக்கியே என்னால் சரியாக பேச முடியலமா அப்படின்னா கவலைப்படாதையா நாளைக்கே பட்டிமன்றம் இருக்குது அப்படி சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம்பா வாழ்க்கையில் நான் தோற்று தோற்றுப்புகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா நம்ம தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் ஆயிடுது நொடிச்சு போயிடுறோம் எல்லாத்தையும் இழந்துடுறோம் வீட்டில் போய் தனிமரம் அணிக்கும்போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தின நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கும்போது பெத்த தாய் உடாந்து கேப்பா ஏன்டா ஒரு மாதிரியாக இருக்கேன் என்னென்னு தெரியலேம்மா எல்லாத்தையும் இழந்துட்டேனே எப்படி என் பிள்ளைகளை படிக்க வச்சு நான் கட்டி கொடுக்க போகிறேன் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவள் சொல்லுவாள் கவலைப்படாதேன் த கையில் கழுத்தில் கழுத்தை கழட்டி கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கடாகனு சொல்லக்கூடியவள் தான் நம் பெட்டெடுத்த என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியாது மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது வீட்டில் போய் அம்மா தலைவலிக்குதுன்னா எங்கள் அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டுக்கிட்டு போடுறாம்பாங்க அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை கொடுத்தா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படுங்கும்பாங்க அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவு வேணாம் என் மனைவி தைல்தடவு வேணாம் என் மக உடைய அந்த பிஞ்சு வரலாறு இங்கே அப்பா தலைவலிக்க கையை வச்சா சரியாக போயிடுமே இது எத்தனை கோடி கொடுத்து சார் நீங்கள் வாங்குவீங்க இப்போ மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு பத்து நாள் வைத்தியம் பார்ப்போம் பதிஞ்சு நாள் பார்ப்போம் அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவான் ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள் இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க இதான் ஆம்பளை செய்கிற வேலை இதே மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க இது நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க ஆம்பளைக்கு அந்த மனைவி பத்து நாள் வைத்தியம் பார்ப்பா ஒரு வருஷம் வைத்தியம் பார்ப்பா ஏன் ரெண்டு வருஷம் வைத்தியம் பார்ப்பா படுத்த படுக்க ஐட்டம்னு வச்சுக்கோங்க அவள் வந்து சொல்லுவா கவலைப்படாதையா கவலைப்படாதையா என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோடு இருந்தால் போதும் உன்னை நான் வச்சு காப்பாற்றுறின்னு சொல்லக்கூடியது தான் நம்ம மனைவி நம்ம பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அல்லக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் மனைவியோட அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா கடைசி காலத்தில் தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அழைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்க சார் மனைவியோட உறவு என்னங்கிறது தெரியும் மனைவி இருக்க வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு நினைக்க போகணும் மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க எங்கே சாப்பிடலாம் தான் நினைக்க தோணும் இதானே சார் இன்னைக்கு இருக்க வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல முடியுமா இப்போ என் வாழ்க்கையில் நடந்த சொல்கிறேன் என் தந்தை எண்பத்தேழு வயசில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர் எங்கள் அக்கா நாலு அக்கா நாலக்காவையும் படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து நிறைய போட்டு கொடுத்துட்டு எனக்கு படிக்க வச்சு எனக்கு ஒரு வேலை வாங்கி எனக்கு திருமணம் பண்ணி கொடுத்து எங்கள் அப்பா எண்பத்தேழு வயசில் இறந்து போயிட்டாங்க நான் எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் வரைக்கும் எங்கள் அப்பாவோடய ரூம்லேருந்து எந்த பொருளையும் எடுக்கலை சார் எனக்கு ஒரு மனது கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூமில் போய் உட்காருவேன் எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும் ஒரு தந்தையை இழந்தவனுக்குத்தான் தெரியும் ஒரு தந்தையினுடைய பாசம் என்னவென்பது ஒரு தாயை இழந்தவனுக்குத்தான் தெரியும் ஒரு தாயினுடைய பாசம் என்னவென்பது நண்பர்களே மனிதன் வாழ்வதற்கு பணம் தேவைதான் மனிதன் வாழ்வதற்கு சொத்து தேவைதான் ஆனால் மனிதன் நிறைவாக நிம்மதியாக வாழ்வதற்கு சொத்துக்களை விட சொந்த பந்தங்களே தேவை என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்டம் மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்